ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து ரோகிணி ஒரு ஜென்ஸுக்கு வந்து லேடி கெட்டப் போட்டு நல்லா சூப்பராக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க ஸ்கோர் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து நான் எங்கள் மாமியார் மாதிரியே குரலை மாற்றி பேசுவேன், இது என்னோட இயற்கையான வாய்ஸு, என் மாமியார் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட வாய்ஸை வந்து பேசி காட்டுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, டே ரவி சூப்பரா, அப்படியே அம்மா பேசுகிற மாதிரியே இருக்கடா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்களோட டேலண்ட்டை வந்து காட்ட வராங்க. அவங்க வந்து கண்ணை கட்டிக்கிட்டு 3 நிமிஷத்தில் 3 முழ பூ வந்து கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. முத்துவும் சூப்பராக என்கரேஜ் பண்ணுறாங்க. மீனாவும் கரெக்டாக டைமுக்குள்ளார பூவை கட்டி முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு ரவுண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டேலண்ட் ரவுண்டாக முடிஞ்சது. அடுத்த ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ்குள்ளார இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உட்கார்றது மனோஜும் ரோகிணியும் வந்து உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அவங்கவுங்க ஒய்ஃபை பற்றி, அதாவது அவங்க பார்ட்னரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லணும் அப்படின்னதும் மனோஜ் வந்து சொல்கிறாங்க, என்னோட லைஃப்பில் இக்கட்டான டைமில் ரோகிணியை வந்து நான் பார்த்தேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ரோகிணி வந்து எனக்கு பக்கபலமாக இருக்கா, எனக்காக வந்து அவள் எல்லாமே வந்து செய்வா, எனக்கு வந்து எப்போவுமே ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்து கொடுத்துட்டே இருப்பா. யாருமே என்னை நம்பாத டைமில் கூட ரோகிணி தான் என்னை வந்து நம்பி என்னை வந்து ஏற்றுக்கிட்டு என்னோட வாழ்க்கைக்கே வந்து விளக்காக வந்திருக்கா. அவளை வந்து எப்போவுமே நான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னையும் அவள் எப்போவுமே எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே கிடையாது. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளார எந்த ஒரு ஒளியும் மறைவுமே கிடையாது. என்னோட லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் நான் ரோகிணிகிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் ரோகிணியும் எனக்கு வந்து அவள் ஒரு பெஸ்ட்டு பார்ட்னர்னு சொல்லலாம். அவள் வந்து என்கிட்ட இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சதில்லை, மறைக்கணும்னு நினைக்கவும் மாட்டா. இப்போ லவ்ன்றதே என்ன, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற ட்ரஸ்ட்டு தானே, அது எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மனோஜ் வந்து ரோகிணியை பற்றி அப்படி வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து நான் அவளை ரொம்ப நம்புகிறேன், இது வரைக்கும் அவன் என்கிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கூட மறைச்சதில்லை அப்படின்னு சொல்லும் போது ரோகிணிக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிடுது ஒரு மாதிரி. ஐயோ இந்த மாதிரி வந்து என்னை அவர் நம்புறாரே, ஆனால் நான் வந்து இப்படியெல்லாம் மறைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மனோஜ் பேசிட்டு இருக்கும் போதே அவங்க வாயை வந்து மூடிடுறாங்க. போதும் மனோஜ், இதுக்கு மேலே நீ வந்து எதுவுமே வந்து சொல்ல வேண்டாம். என்னை பற்றி உன் மனசில் நீ இப்படி ஒரு இடத்த கொடுத்து வச்சிருக்கிறன்றது எனக்கு இப்போ தான் வந்து தெரியுது. நீ வந்து கிடைக்க தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து உறுத்தலாக இருக்குது, எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து மனோஜ்கிட்ட மறைச்சிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வந்து உட்காடுறாங்க. அப்போ வந்து ரவி வந்து ஸ்ருதிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஸ்ருதி வந்து என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என்னோட லவ்வர், என்னோட லைஃப் எல்லாமே வந்து அவ தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவ்வளோ அழகாக வந்து புரிஞ்சு வச்சிட்ருக்கோம். எங்களோட லைஃப்பை வந்து எப்படி வாழணும் அப்படின்றத நாங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி வச்சுருக்கோம். எங்கள் அப்பாவுக்கு வந்து 3 பசங்க, அதே மாதிரி எங்களுக்கும் வந்து 3 பசங்க வேணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் டக்குன்னு ஸ்ருதி வந்து எழுந்துடுறாங்க.
இது வந்து நீ மட்டும் டிசைட் பண்ணுறது கிடையாது ரவி, நம்ம ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து டிசைட் பண்ணோம். அது இல்லாமல் அதை வந்து இப்போ நீ எதுக்கு இங்கே சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து எழுந்து சொல்ல அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஷாக் ஆகிடுது. என்னது இது, இந்த ரவி பையன் இங்கே வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கா மீனா அப்படின்ற மாதிரி முத்துவுமே கொஞ்சம் வந்து கோச்சிக்கிறாரு. எதுக்கு இவன் இதெல்லாம் வந்து பர்சனலாக பேச வேண்டிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் வந்து சுதாரிச்சிடுறாங்க. இது வந்து காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சிடுறாங்க. இவங்க ரவி வந்து நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, என்னோட ஆசையை தானே நான் சொன்னேன் அப்படின்னதும், இருந்தாலும் அதை வந்து நீ இப்படி தான் வந்து சொல்லுவியா, இதெல்லாம் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே, நீ தனிப்பட்ட முறையில் எப்படி வந்து உன்னோட ஆசையை சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சுதாரிச்சுட்டு இது வந்து எங்களுக்குள்ளார நடக்கிற ஒரு ஆரோக்கியமான ஆர்கியூமெண்ட் தான், எப்போவுமே எங்களுக்குள்ளார இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்லாம் வரும், இருந்தாலும் நாங்கள் எதுனாலும் வந்து பேசி அதை வந்து சரி பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரவியும் ஸ்ருதியும் போய் உட்காடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வராங்க. முத்துவும் மீனாவும் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு உட்காடுறாங்க ஆப்போசிட் ஆப்போசிட்டில். முத்து வந்து வச்ச கண்ணு வாங்காமல் மீனாவையே பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க என் கண்ணையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, உன்னோட கண்ணில் வந்து நான் என்னோட வாழ்க்கையவே பார்க்குறேன், நம்மளோட லட்சியத்தை வந்து பார்க்குறேன், நம்ம இது வரைக்கும் என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோன்றதை எல்லாமே வந்து உன் கண்ணில் வந்து எனக்கு தெரியுது மீனா, நீ தான் என்னோட வாழ்க்கை மீனா அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து மீனாவோட டேர்னு, நீ சொல்லு அப்படின்னு சொல்லவும் மீனா வந்து சொல்கிறாங்க, என்னோட வாழ்க்கையில் இவர் கிடைச்சது வந்து நான் ரொம்ப ரொம்ப செஞ்ச ஒரு புண்ணியம். எல்லாருக்குமே வந்து அப்பா மாதிரி வந்து புருஷன் வேணும் அப்படின்ற மாதிரி தான் நினப்பாங்க. என்னோட வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து எங்கள் அப்பா என்னை வந்து எவ்வளோ அக்கறையாக அன்பாக பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி வந்து பார்த்துக்கிறாங்க. இவர் வந்து காட்டுற அக்கறைக்கு வந்து வேறு எதுவுமே வந்து ஈடாகவே முடியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இவரை பார்க்கும்போது ஒரு ரவுடி அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் எங்கள் ரெண்டு பேரோட கல்யாணம் அப்படின்றது ஒரு எதிர்பாராத சூழ்நிலையில தான் நடந்தது. அப்போ வந்து இவர் கூட என்னோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்ற பயம்தான் எனக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து என்னோட வாழ்க்கையாகவே இவர் தான் வந்து மாறி நிற்கிறாரு. இவரோட அன்பு அக்கறையில் வந்து நான் என்னோட அப்பாவை வந்து பார்க்குறேன். அதே சமயம் இவரோட அரவணைப்பில் நான் என்னோட அம்மாவை வந்து பார்க்குறேன். என்னோட அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து இவரை வந்து என்னை பார்த்துக்கிறாரு. எனக்கு வாழ்க்கையில் வந்து வேறு எதுவுமே வேண்டாம், எனக்கு என் வாழ்க்கையில் என் புருஷன் மட்டும் போதும், அவர் மட்டும் என் கூட இருந்தாவே நான் இந்த உலகத்தில் எந்த ஒரு எல்லைக்கும் போகிறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக மீனா வந்து பேசுகிறாங்க. அதை வந்து பார்த்துட்டு இந்த அரங்கமே அப்படியே சைலண்ட்டாக இருக்குது. முத்துக்கு வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போயிடுது மீனா வந்து சொல்கிறத கேட்டுட்டு. அப்புறம் எல்லாருமே அப்படி கிளாப் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கும் ரோகிணிக்கும் என்னது இதுங்க இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணிட்டு போதுங்களே அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அடுத்த ரவுண்டு வந்து சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கணவனோட வருமானத்தை பற்றி ஒய்ஃபும் ஒய்ஃபோட வருமானத்தை பற்றி வந்து ஹஸ்பண்டும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது ரவி வந்து சொல்கிறாரு, என்னோட வருமானம் என்னன்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் வந்து அவட்ட ஷேர் பண்ணது கிடையாது, அதே மாதிரி அவனோட வருமானம் என்னன்றதையும் நான் வந்து தெரிஞ்சுக்க விரும்பினது கிடையாது அப்படின்னது உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்னோட செலவுக்கு நான் வந்து சம்பாதிக்கிறேன், அவரோட செலவுக்கு அவர் வந்து சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டு செலவுக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம், அவ்வளோதான், எங்களுக்குன்னு சொல்லிட்டு பெருசாக பிளானிங்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து சொல்கிறாரு, அவர் வந்து பயங்கர பில்டப்லாம் கொடுக்குறாரு. முதல்ல இந்த கொஷினே ஒரு தப்பான கொஷினு, அது எப்படி நீங்கள் ஒருத்தரோட சேலரி பற்றி நீங்கள் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. ஏன் சார் இது வந்து காம்படிஷன் தானே, இதில் வந்து எல்லா கொஷினும் கேட்குறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது, ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து வயசை கேட்கக்கூடாது, ஒரு பையன்கிட்ட வந்து சேலரி பற்றி கேட்கக்கூடாது, ஸோ இந்த கொஷனுக்கு எங்களால் வந்து பதில் சொல்ல விரும்பலை நான் அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா நீங்கள் பதில் சொல்லலைன்னு நாங்கள் எழுதிக்கவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அது எப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் வந்து இது பண்ண முடியாது, கொஷினை மாற்றுங்க அப்படின்னு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. உங்கள் ஒருத்தருக்காக கொஷின்லாம் மாற்ற முடியாதுங்க, இதுதான் எங்களோட கொஷின், இதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து ஜட்ஜஸ் வந்து சொல்ல, சரி ஏதோ காம்படிஷன் நீங்கள் கேட்குறதுனால நான் வந்து சொல்கிறேன், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனை, என்னோட வருமானத்தெல்லாம் எப்படி அப்படியே டக்குன்னு உங்ககிட்ட வந்து சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு உடனே வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதனால அதில் வந்து மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸில் தான் வந்து வந்துட்டுருக்கு, அதில் வந்து நான் வந்து வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வீட்டு செலவுக்குன்னு இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அடுத்தது ரோகிணி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து 50,000 மந்த்லிக்கு வந்து வரும், அதில் வந்து 25,000 நான் என்னோட செலவுக்காக எடுத்துப்பேன், மீதி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து 10,000 நாங்கள் வீட்டுக்காக கொடுக்குறோம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நீங்கள் 25,000 உங்கள் செலவுக்குன்னு எடுத்துப்பீங்களா அப்படின்னதும், ஆமாம் இப்போது செலவுன்றது அவங்கவுங்களோட ரைட்ஸ் தானே, நான் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக என்னோட கஸ்டமர்ஸ்க்கெலாம் சில பொருட்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும், மேக்கப் கிட்டெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும், அப்புறம் என்னோட ட்ரெஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டுலாம் நிறைய செலவு இருக்குல்ல, அதனால அதுக்கு நான் 25,000 எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இந்த ஆள் கொடுத்த பில்டப்பை பார்த்தா இந்த ஆள் என்னமோ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி நினச்சா தௌசண்ட்ஸில் சம்பாதிக்கிறதுக்கே இவ்வளோ வந்து பந்தாவா அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸ் வந்து அவங்களுக்குள்ளார பேசிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும். மீனா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முத்து வந்து டக்குன்னு சொல்கிறாரு, இருங்க இருங்க, என் பொண்டாட்டி நான் மட்டும் சம்பாதிக்கல, என் பொண்டாட்டியும் வந்து சம்பாதிக்கிறா, அவள் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறா தெரியுமா, ஒரு நாளைக்கு வந்து 50 முழ பூ கட்டுவா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ வந்து வரும், அதில் வந்து இப்போ உதிரிப்பூ செலவுன்னு சொல்லிட்டு உதிரிப்பூவில் வந்து இவ்வளோ 200 ரூபாய் வருமானம் வந்து கிடைக்கும், அவளை வந்து அவ அம்மாவுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறா ஒரு மாதத்துக்கு, அப்புறம் அவங்க தம்பி தங்கச்சிக்கு ஆளுக்கு 500 500 ரூபா வந்து கொடுக்குறா, அதுக்கப்புறம் வந்து அவங்க தங்கச்சியை படிக்க வைக்கிறதுக்காக கொஞ்சம் கடன்லாம் வாங்கியிருந்தா அதுக்கு வந்து வட்டி 2500 ரூபாய் கட்டுறா, அதுக்கப்புறம் வந்து சீட்டு போட்டிருக்கா, அந்த சீட்டுக்கு இவ்வளோ வந்து கட்டுறா, அப்புறம் வீட்டு செலவுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறா, அது போக மீதி வந்து 8500 ரூபாய் நிற்கும் எல்லா செலவும் போக, அப்புறம் வண்டி பெட்ரோலு இதெல்லாம் வந்து அது ஒரு செலவு 1400 அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு மீதி நிற்கிற அந்த பணத்தை வந்து உண்டியலை வந்து போட்டுருவா. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாடியில் வந்து ரூம் கட்டுறதுக்காக பணம் சேர்த்துட்ருக்கோம், இதுதான் என் ஒய்ஃபோட வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு கடகட கடகடன்னு அப்படியே சொல்லி முடிக்கிறாரு. உடனே மீனா வந்து அப்படியே பார்க்குறாங்க. கரெக்டு தானே மீனா அப்படின்னதும் கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனாவை வந்து நீ சொல்லு மீனா, என்னோட வருமானத்தை பற்றி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னதும் மீனா வந்து சொல்கிறாங்க, என்னோட வீட்டுக்கார் வந்து கார் டிரைவராக இருக்காரு, அவருக்கு நிலையாக இவ்வளோதான் வருமானம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து 1500 ரூபாய் வந்து சம்பாரிச்சிடுவார். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து லீவ் எடுத்துப்பார். அவர் வந்து வீட்டுக்குன்னு சொல்லிட்டு செலவுக்கு இவ்வளோ கொடுப்பாரு. அப்புறம் மாமனாருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ பணம் கொடுப்பாரு. வண்டி வந்து டீசலுக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ செலவு இருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போனால் அதுக்கு ஒரு செலவுக்கு இவ்வளோ எடுத்துப்பார். அப்புறம் அவருக்கு வந்து கொஞ்சம் குடிப்பழக்கம் இருக்குன்னதும் மீனா இதையே சொல்கிற அப்படின்னதும் நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு 3000 ரூபாய் செலவாகுதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக முத்து வந்து என்னெல்லாம் செலவு பண்ணுறாரோ அது எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. வீட்டுக்காக கொஞ்சம் வந்து கடன் வாங்கியிருக்காங்க, அதுக்கு வட்டி வந்து இவ்வளோ கட்டுறாங்க, அதெல்லாம் போக வந்து 3500 ரூபாய் நிற்கும், அதை வந்து நாங்கள் உண்டியலில் வந்து போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி மீனாவும் கடகடன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அந்த ஹாலே அப்படியே வந்து சைலண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னடா இவங்க வந்து யாருமே கைத்தட்டல அப்படின்ற மாதிரி மீனாவும் முத்துவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மனோஜ் ரோகிணி வந்து சொல்கிறாங்க, நம்மளாம் எவ்வளோ டீசெண்டாக ஷார்ட்டாக வந்து முடித்தோம், இவங்க என்ன ஒரு கதையே சொல்லிட்டு இருக்காங்க பாரு, யாருமே கைத்தட்டல, அநேகமாக இந்த ரவுண்டோட இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னாடி இருந்து ஒருத்தர் கை தட்டுறாரு. அந்த ஒருத்தர் வந்து கைத்தட்ட ஒவ்வொருத்தராக சேர அந்த ஹாலே மீனாக்கும் முத்துக்காக வந்து கை தட்டிட்டு இருக்காங்க. அதோட வந்து இன்னைக்கு தொடரும் வந்து போடுறாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் ஒய்ஃபும் உங்கள் அம்மாவும் இருக்கும்போது நீங்கள் யாரை காப்பாற்றுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்க ரவியும் மனோஜும் வந்து நான் என்னோட ஒய்ஃபை தான் காப்பாற்றுவேன், ஒய்ஃபை தான் காப்பாற்றுவேன்னு சொல்லும் போது யாருமே எதிர்பார்க்காம முத்து வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேங்க, என் பொண்டாட்டி வந்து நல்லா வண்டி ஓட்டுவா, அதனால் எங்கள் அம்மாவை வந்து என் ஒய்ஃப் கூட வந்து அனுப்பிச்சு வச்சுட்டு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், ஏன்னா கண்டிப்பாக எனக்காக அவள் வந்து திரும்பி வருவா, என் ஒய்ஃப் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, அவள் வந்து இருக்கும்போது நான் எதுக்குமே பயப்பட தேவையில்ல, அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவை வந்து என் ஒய்ஃப் கூட பத்திரமா அனுப்பிச்சி வச்சுடுவேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக ஒய்ஃப் மட்டும் போதும், அம்மாவை வந்து அப்படியே விட்டுற முடியாது இல்லைங்களா, அதனால் ரெண்டு பேருமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக எனக்காக என் பொண்டாட்டி வந்து திரும்பி வருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல எல்லாரும் அசந்து போகிறாங்க. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு அந்த ரவுண்ட் கண்டிப்பாகவே இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போகுது. எப்படி இருக்க போகுதுன்றதை அடுத்த எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.